ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசு MRBயில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக வேகன்சியை பொறுத்த வரைக்கும் 2553 வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ ஒரு பர்மனன்ட் government job தான். சேலரியை பொறுத்த வரைக்கும் 56,100 ரூபாய் வந்து பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு படிகள் அலவன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமாக வந்து வரும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 15th மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து பாருங்கள், மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்யூர்மெண்ட் போர்டில் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து மொத்தமாக வேகன்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா 2553 வேகன்சி வந்திருக்கு. அசிஸ்டன்ட் சர்ஜனில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்து எடுக்க போகிறாங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. பற்றிலாம் ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எப்போ வந்து ஓப்பன் ஆகுதுன்னா 24 ஏப்ரல் அன்றைக்கி தான் வந்து லிங்க் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். அன்னையிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். க்ளோசிங் டேட்டை பொறுத்த வரைக்கும் 15th மே வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எக்ஸாம் வந்து இருக்கும், சிபிடி எக்ஸாம். அது வந்து லேட்டராக வந்து இன்டிமேஷன் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் 56,100லேருந்து 1,77,500 வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், அதிகபட்சமாக வந்து நீங்கள் SC, ST, SCA, MBC, DNC, BC, BCM இவங்க எல்லாத்துக்குமே வந்து 59 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அதர்ஸ் கேட்டகரியாக இருந்தால் 37 வயசு வரைக்கும், பிடபிள்டியாக இருந்தால் வந்து பாருங்கள் 47 வயசு வரைக்கும், எக்ஸ் சர்வீஸ் மேன்னா 50 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், அசிஸ்டன்ட் சர்ஜனுங்கிறதுனால உங்களுக்கு மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் தான். ஸோ MBBS degree வந்து நீங்கள் வந்து பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாம் நான் சொன்ன பற்றில அதில் வந்து பாருங்கள், ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனில் வந்து தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அது வந்து 10th standard லெவலில் வந்து உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும், 50 மார்க் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ரெண்டை ஃபாலோ பண்ணி தான் உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவாங்க. ஸோ இதில் எக்ஸாம் பேட்டர்ன் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இங்கிலீஷில் மட்டும்தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் பாருங்கள் இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ சென்டர் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் 38 மாவட்டத்துலையுமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி வந்து உங்களுக்கு தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிள் டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு மெயின் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். அது ரெண்டை ஃபாலோ பண்ணி தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான எக்ஸாம் வந்து உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நோ ஓரல் டெஸ்ட்னே சொல்லிட்டாங்க. உங்களுக்கு இன்டர்வியூ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எக்ஸாமினேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் SC, ST, so PWD, SCA இவங்களை எல்லாத்துக்குமே 500 ரூபாய் ஃபீஸு. அதர்ஸ் கேட்டகரியாக இருந்தால் 1000 ரூபாய் வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணுவீங்க. ஆன்லைனில் நீங்கள் எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்குன்னா, ஸோ mrb.tn.gov.in கொடுத்துருக்காங்க பற்றில, இதில் போய் தான் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட ஃபோட்டோலேருந்து உங்களோட சிக்னேச்சர்லேருந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக அப்லோட் பண்ணி நீங்கள் ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.